பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 8ஆம் தேதி 4வது மாதம் 2025ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசி. பிள்ளைகளிடத்தில் மனமிட்டு பேசுவதும் அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பதும் அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு என்றே காலத்தை கழிக்காமல் குடும்பத்தில் என்ன நடக்கிறது, பெற்றோர் பெரியோர்களுக்கு என்ன தேவை, பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதும் துணை அல்லது துணைவியாருக்கு என்ன தேவை என்பதையும் மூன்றாம் பட்சமாவது கேட்டு தெரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். நிறைய ஓவர் ஒர்க் லோடை எடுத்துக்கொள்வது எந்த விதத்திலும் நிம்மதி தராது. எனவே முடியக்கூடிய விஷயத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயம் அனுகூலம், துணை அல்லது துணைவியார் விஷயம் அனுகூலம், பெற்றோர் விஷயம் ஏற்றம், இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி மிக நம்பிக்கையும் மிக சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் கண்டிப்பாக காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையிலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி, பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், தைரியம், ப்ரமோஷன் தடைகள், இன்க்ரிமெண்ட் அமைப்பு, புது தொழில் தொடங்குவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, வியாபாரத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதெல்லாம் கண்கூடாக பார்க்கலாம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது, ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழிலில் அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்றமும் காணப்படும். உறவு முறையிலிருந்த நீண்ட நாள் சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். வியாபாரத்திலிருந்த சிக்கல் பரிபூர்ண அமைப்பு தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு, வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வாகனங்களில் சிறிது கவனமாக இருப்பதும், மேலதிகாரிகள் விஷயத்தில் சொல்வதை கேட்பதும், பயணங்கள் இஷ்டப்பட்ட தெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொள்வதும், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு காணப்படுவதும், பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், பெற்றோர் பெரியோர் உங்களுக்கு ஏற்றதுவாறு நல்லது செய்வதும் ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பதும், வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படுவதும், தொழில் உத்தியோகம் வியாபாரம் சுபகாரியங்கள் டக்கு டக்கென்று கைகூடக்கூடிய அமைப்பு ஏற்படுவதும், தனிப்பட்ட முறையில் நலம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுத்த காரியத்தில் ஜெயம் நம்பிக்கை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கைகூடும். உத்தியோகத்தில் எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்தரவாதத்துடன் தொடங்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக நீண்ட நாள் கஷ்டம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. உத்தியோகத்தில் நம்பிக்கையும் அனுகூலமும் ஏற்றமும் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்த்து கொள்ளக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கண்டிப்பாக மதியம் 11:43 வரை சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி வாகனங்களில் சிறிது கவனம், உறவு முறையில் ஃபோன்களில் பேசுகின்ற சமயத்திலும் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் எல்லாமே அனுகூலங்கள் காணப்படும். படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மதியம் 11:44 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டால் போதும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி மிக அதிக அற்புதத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலைகள் வேண்டாம். வாகனங்களில் மட்டும் சிறிது கவனம், உறவு முறையில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படுவது, தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது, உத்தியோகத்தில் அதி அற்புதம் ஏற்படுவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது, நீண்ட நாட்களாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, ஏற்றத்தினுடைய தம் நம்பிக்கையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.